வணக்கம், நான் சாந்தா ஜெயராஜ். SHANTHAS TABLE என்ன சமையலோ நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஒரு இடைவெளிக்கு பிறகு ஒரு சீரீஸாக சில ரெசிபிஸ் செய்முறைகள் உங்களுக்கு வரப்போகுது. அதாவது இதுக்கு முன்னர் வந்து லம்ப் ரைஸ் நாங்கள் செய்தோம். அந்த லம்ப் ரைஸில் வந்து நிறைய கறிகள் எல்லாம் சேர்த்து வாழை இலையில நாங்கள் பேக் பண்ணி பேக் பண்ணி எடுத்து அது எப்படி பரிமாறுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நிறைய பேருக்கு அந்த ரெசிபி ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவங்க வந்து அதை செய்து பார்த்து படமெல்லாம் எடுத்து கூட எனக்கு அனுப்பியிருந்தாங்க. இது உண்மையிலே எனக்கு மனதுக்கு ரொம்ப சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நாங்கள் இவ்வளவு மெனக்கெட்டு செய்யும் போது அதை வந்து மற்றவர்கள் பார்த்து அதுல இருந்து அவங்க ஒரு பயனடைகிறாங்கன்றது வந்து உண்மையிலேயே நிகழ்ச்சி தயாரிப்பாளர்களுக்கு வந்து ஒரு மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதே போல உங்களுக்கு அடுத்து வரப்போறது பிரியாணி சீரீஸ். இது பிரியாணி வந்து இந்த 4 வருஷங்களாக, அதாவது SHANTHAS TABLE ஆரம்பிச்சு 4 வருஷங்கள் ஆயிடுச்சு. இந்த 4 வருஷங்களுக்குள்ள ஒரு தடவையாவது நீங்க பிரியாணி பண்ணவே இல்லையேன்னு என்கிட்ட சிலர் கேட்டாங்க. ஸோ கேட்டவங்களுக்காக இப்போ இந்த பிரியாணி சீரீஸ் நான் செய்கிறேன். பிரியாணின்றது வந்து உலகம் பூராக மிகவும் பிரபல்யமான ஒரு உணவு வகை. முக்கியமாக இந்தியாவில் வந்து இது ரொம்பவே பிரபல்யம், இலங்கையில் ரொம்ப பிரபல்யம், மலேசியா, சிங்கப்பூர் போன்ற இடங்கள் எல்லாத்துலேயுமே ரொம்ப பிரபல்யம். இப்பொழுதெல்லாம் வெளிநாட்டவர்கள், அதாவது மேற்கத்திய நாடுகளில் இருக்கிறவங்க கூட ரொம்ப இதை விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு பிரியாணி வந்து ரொம்ப பாப்புலராக வந்த ஒரு ரைஸ் ப்ரிப்பரேஷன். ஸோ இந்த பிரியாணியில் வந்து பல வகைகள் உண்டு. இதை வந்து பல வகையாக செய்யலாம். வித்தியாசமான செய்முறைகள் இருக்கு. ஊருக்கு ஊர், நாட்டுக்கு நாடு வந்து இந்த பிரியாணி செய்முறைகள் வந்து வித்தியாசப்படுது. ஸோ இதுலேயே வந்து வெஜிடேரியன், அதாவது சைவமாக சாப்பிட்றவங்க வந்து அவங்களுக்கு ஏற்றதை போல நாங்கள் வந்து மஷ்ரூமில் பிரியாணி செய்யலாம், பன்னீரில் பிரியாணி செய்யலாம், வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம். இப்படி பல வகையான செய்முறைகள் இருக்கு. அதே போல மாமிசம் சாப்பிடுகிறவர்களுக்கு வந்து சிக்கன் இருக்குது, லேம்ப் இருக்குது, கோட் மீட் இருக்குது, ப்ரான்ஸில் பண்ணலாம், ஃபிஷ்ஷில் பண்ணலாம், எக் பிரியாணி, இப்படி பல வகையான பிரியாணி ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பிரியாணி வந்து பிடிக்கலைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பிரியாணி வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் அல்ல, இதை வந்து நீங்கள் செய்ய சரியாக நீங்கள் பழகிட்டீங்கன்னா இது பிரியாணி வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதாவது இது பாப்புலரான ரைஸ் ப்ரிப்பரேஷன், சாத வகைன்றதால இது வந்து ஏதோ ஒரு பெரிய மலையை பரட்டுற மாதிரி விஷயம்னு சில பேர் நினைக்கிறாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. பிரியாணியை வந்து நீங்கள் சரியான முறையில் செய்ய கற்றுக்கிட்டீங்கன்னா அந்த பிரியாணி வந்து ரொம்ப ஈஸி. உங்களுக்கு நினைச்ச உடனே நீங்கள் பிரியாணி செய்கிற மாதிரி உங்களுக்கு சில செய்முறை வகைகள் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அந்த பிரியாணி செய்கிறதுக்கு முதல் அந்த பிரியாணிக்காக சில அக்கம்பனிமெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா? அதாவது இப்போ நாங்கள் புதினா சட்னி பண்ணுவோம், ஒரு தயிர் பச்சடி பண்ணுவோம், கத்திரிக்காயில் ஒரு ப்ரிப்பரேஷன் சில பேர் பண்ணுவாங்க, எல்லாரும் அது செய்ய மாட்டாங்க, சிலர் பண்ணுவாங்க. ஸ்ரீலங்கால எல்லாம் பண்ணுவாங்க, நாங்களும் பண்ணுவோம். அது அதாவது நல்லா சாப்பிடும் போது சுள்ளுன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஊறுகாய். ஸோ அந்த மாதிரி ஊறுகாய் வகை, இப்படி சின்ன சின்ன அக்கம்பனிமெண்ட்ஸ் வந்து பிரியாணியோட சேரும் போது அதனுடைய சுவை வந்து இன்னும் அதிகமாக வரும். ஆனால் சில பேர் இப்போ கமர்ஷியலாக, அதாவது கடைகள்ல எல்லாம் போய் பிரியாணி நீங்கள் வாங்குனீங்கன்னா பிரியாணியோட சேர்த்து ஒரு தயிர் பச்சடி கொடுப்பாங்க. அந்த பிரியாணியில் ஒரு முட்டை இருக்கும், அவ்வளோதான். அது லேம்பாக இருக்கலாம், சிக்கனாக இருக்கலாம், ஆனால் எல்லாத்துலேயும் ஒரு முட்டை வச்சுருப்பாங்க. ஸோ இவ்வளவுதான். நீங்கள் கடைகளில் போய் பிரியாணி ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு பொதுவாக வரக்கூடிய அந்த டிஷ் இப்படி தான் வரும். ஸோ நாங்கள் வீடுகளில் செய்யும் போது அது வந்து கொஞ்சம் நாங்கள் வித்தியாசமாக நாங்கள் செய்யலாம். அதாவது சுவையை வந்து இன்னும் அதிகப்படுத்துகிற விதமாக சில சைட் டிஷ்ஷஸ் ஓ அக்கம்பனிமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம் நாங்கள். இப்போ ஊறுகாய், அப்புறம் வந்து சட்னி, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அக்கம்பனிமெண்ட்ஸ்ன்னு தான் சொல்லுவோம் ஆங்கிலத்தில். ஸோ அக்கம்பனிமெண்ட்ஸ் அப்படி இல்லைன்னா சைட் டிஷ்ஷஸ் ஏதாவது நாங்கள் வச்சிருக்கலாம். ஈவன் தண்டூரி சிக்கன் அது கூட நீங்கள் பிரியாணியோட சர்வ் பண்ணலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த பிரியாணியோட பரிமாறக்கூடிய அக்கம்பனிமெண்ட்ஸ், சைட் டிஷ்ஷஸ், இதைத்தான் நான் முதல்ல உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். எல்லாம் சின்ன சின்ன ரெசிபிஸ் தான், தனித்தனி எபிசோடில் உங்களுக்கு வரப்போகுது. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி வைங்க. ஒவ்வொரு ரெசிபியையும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரியாணி செய்யும் போது அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணால் அதில் அந்த ரெசிபிஸ் எப்போவுமே இருக்கும். பிரியாணி நாங்கள் செய்கிறோம், நாங்கள் சாப்பிட்றோம், எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிட்றோம். இப்படிப்பட்ட ஒரு பிரியாணி எங்க ஆரம்பமானது, இது எங்க இருந்து வந்தது, இதன் மூலம் எங்கன்றத நாங்க வந்து கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தால் பிரியாணியை பற்றி பலவிதமான கதைகள் இருக்கு. அதாவது ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்றாங்க, இன்னொருத்தர் இன்னொரு வகையா சொல்றாங்க, இது அங்க ஆரம்பமானது இங்க ஆரம்பமானதுன்னு நிறைய பிரியாணியை பத்தின அந்த ஹிஸ்டரி, அதாவது அதனுடைய சரித்திரம் வந்து வேறுபடுது. ஆனால் நம்பக்கூடிய மாதிரி இருக்கிற சில விஷயங்களை நாங்க இதுல பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது பிரியாணியை வந்து முதல் முதலாக சமைத்தவர்கள் வந்து முகலாயர்கள். இது ஒரு பரவலான அபிப்பிராயம். இப்ப இந்தியால சில பகுதிகளில் ஆட்சி செய்த நவாபுகள், அப்புறம் நிஜாம்கள், இவங்க வந்து தங்களுடைய அரசாங்க விருந்தினர்களாக வர்றவங்களுக்கு வந்து அவங்க ஸ்பெஷலா சர்வ் பண்றது பிரியாணி. ஸோ இந்த பிரியாணி வந்து ஒரு பாரசீக சொல். இந்த பிரியாணின்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னா வறுத்து வேக வைப்பது. அந்த காலத்துல வந்து பாரசீகத்தை வந்து ஈரானுன்னு தான் அவங்க அழைச்சாங்க. ஸோ அந்த ஈரான்ல இருந்து ஆப்கானிஸ்தான் வழியாக இந்தியாவுக்கு இந்த பிரியாணி ரெசிபி வந்ததுன்னு சொல்லி ஒரு பதிவு இருக்கு. அப்புறம் இன்னொரு கதையும் இருக்குது. தைனூர் என்ற மங்கோலிய மன்னர் கஜகஸ்தான்ல இருந்து பிரியாணிய, அதாவது இந்த ரெசிபியை வந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்ததாக சொல்றாங்க. இன்னொரு கதை என்னன்னா, ஷாஜஹானின் மனைவி, அதாவது தாஜ்மஹால் கட்டிய ஷாஜஹானின் மனைவி மும்தாஸ் பேகம். ஸோ இவங்க என்ன செய்வாங்கன்னா, முகலாய போர் வீரர்கள். ஸோ இவங்க வந்து போரெல்லாம் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து உடம்புக்கு நல்ல தைரியம் வேணும், வலு வேணும்ன்றதுக்காக அவங்களுக்கு வந்து நிறைய பிரியாணி செய்து பரிமாறினதாக ஒரு கதை இருக்கு. இன்னொரு கதை என்னன்னா, ஹைதராபாத்ல இருந்து நிஜாம் மூலம் தென்னிந்தியாவுக்கு வந்த பிரியாணி ஆற்காடு நவாப் மூலமாக தமிழகத்துக்கு வந்ததுன்னு சொல்றாங்க. ஸோ இப்படி பல பல விதமான கதைகள் வந்து இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல வந்து வாணியம்பாடி பிரியாணி, ஆம்பூர் பிரியாணி எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸோ இது எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்துருக்கு. தமிழ்நாட்டுல வந்து அவங்க வந்து தங்களுடைய சுவை, தங்களுடைய சில சில மெத்தட்ஸ் எல்லாத்தையும் அதுல இன்கார்பரேட் பண்ணி, அதாவது தங்களுடைய கைப்பக்குவத்தை அதுல சேர்த்து பிரியாணி செய்யும் போது ஆம்பூர் பிரியாணியிலிருந்து வாணியம்பாடி பிரியாணி வந்து வேறுபடுது. ஸோ இப்படித்தான் உலகத்துல பல பாகங்கள்ல பிரியாணி எல்லாரும் செய்யறாங்க. ஆனா அந்த பிரியாணி வந்து ஒரு இடத்துக்கு இடம் வந்து வேறுபடுது. அந்த பிரியாணி எப்ப ஆரம்பிச்சது நாங்க பார்த்தோம்னா 18ஆம் நூற்றாண்டுலேயே ஆரம்பிச்சிருக்கு.
ஸோ ஆரம்பம் என்னன்னா பிரியாணி கிடையாது, புலாவ். புலாவ் என்று சொல்லக்கூடிய ஒரு சாத வகை. ஸோ இந்த புலாவ் வந்து காய்கறி போட்டும் செய்யலாம், அதே சமயம் மாமிசம் வச்சும் செய்யலாம். ஸோ இந்த புலாவில் இருந்து மருவி வந்தது தான் பிரியாணின்னு சொல்றாங்க. ஆனால் புலாவுக்கும் பிரியாணிக்கும் வித்தியாசம் இருக்கு. அதாவது புலாவ் வந்து எப்படி சமைக்கிறதுனா, இப்ப மாமிசம் அப்புறம் வந்து காய்கறிகள் இதெல்லாத்தையும் சாத அரிசியோட போட்டு ஒன்றாக சேர்த்து சமைச்சு, அதாவது ஒன் பாட் டிஷ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் இந்த புலாவ் வந்து சமைச்சிருக்கிறாங்க ஆரம்பத்துல. ஆனா பிரியாணி அப்படி இல்லை. பிரியாணியில வந்து நாங்க மாமிசத்தை தனியா சமைக்கிறோம், அதே சமயம் அரிசிய தனியா சமைக்கிறோம், அப்புறம் வந்து ரெண்டையும் நாங்க ஒன்றாக சேர்க்கிறோம். ஸோ இதுதான் இந்த பிரியாணியுடைய பேசிக் மெத்தட். அப்ப அந்த புலாவ் செய்கின்ற அந்த மெத்தடும் பிரியாணி மெத்தடும் வந்து வித்தியாசப்படுது. புலாவ் வந்து ரொம்ப மைல்டா தான் இருக்கும். ஆனா பிரியாணி அப்படி இல்லை. பிரியாணியில வந்து ஸ்பைசஸ், அதாவது வாசனை திரவியங்கள் எல்லாம் நிறைய சேர்க்கறதால அது வந்து கொஞ்சம் ஸ்பைசியா இருக்கும்னு நாங்க சொல்லலாம். ஸோ இதுதான் அந்த புலாவுக்கும் பிரியாணிக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ இது எது எப்படி போனாலும் கூட பிரியாணியை வந்து உண்மையிலேயே விரும்பி சாப்பிட்றவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. திரும்புகிற பக்கங்கள்ல எல்லாம் இருக்கிறாங்க. இப்ப பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் எடுங்க, அங்கேயும் பிரியாணி தான் முன்னுக்கு நிற்குது. பட்டி தொட்டிகள்ல எல்லாம் பாருங்க, அங்கேயும் பிரியாணி தான் முன்னால இருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்பென்சிவான ஐட்டம்னு நாங்கள் சொல்றதுக்கு இல்லை. ஆனா அந்த பிரியாணியை பத்தி ரொம்ப பில்டப் எல்லாம் பண்ணி பிரியாணின்றது ஒரு பெரிய விஷயம். சில பேருக்கு வந்து இப்ப பிரியாணி செய்யறேன்னா ஐயோ பிரியாணியா, அதுக்கு எவ்வளவு வேலை இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த பிரியாணியை வந்து நீங்க ரொம்ப சுலபமான முறையில எப்படி செய்யலாம். இப்ப பழங்காலத்துல வந்து வேடு கட்டுவாங்க, பிரியாணி செய்து வேடு கட்டுவாங்க. அதாவது அந்த சமைச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை அந்த புழுங்க வைக்கிறதுக்காக மாவெல்லாம் தண்ணியில குழைச்சி ஒரு வேடு, அதுக்கு ஒரு கவரிங் மாதிரி போடுவாங்க. சூடு வந்து வெளியே போகாது. ஸோ அப்படி செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு துணியை நனைச்சு அப்படியே சுத்தி கட்டுவாங்க. இதெல்லாம் பழங்காலத்து முறைகள். ஆனா இன்னைக்கும் வந்து பிரியாணியை வந்து பெரிய கல்யாண வீடுகளுக்கோ எல்லாம் செய்யறவங்க இந்த முறைகளை தான் அவங்க பின்பற்றுறாங்க. ஆனால் இப்ப சிட்டில எல்லாம் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து வெளிநாடுகள்ல இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் செய்யறதுக்கான வசதிகளும் இல்லை, நேரமும் இல்லை. ஸோ நாங்கள் பிரியாணி ப்ரிப்பரேஷனை வந்து எப்படி சுலபமாக செய்யலாம், எப்படி எங்கள் வசதிகளுக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம்ன்றதுதான் இங்க என்னுடைய நோக்கம். ஸோ இதை எப்படி மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம்ன்றதுதான் என்னுடைய நோக்கம். ஸோ நீங்க வந்து எல்லா ப்ரிப்பரேஷன்ஸையும் நீங்கள் பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு வெஜிடேரியன் வரும், நான் வெஜிடேரியன் வரும், எல்லாமே வரும். ஒரு சீரீஸாக வரும், தொடர்ந்து வரும். ஸோ இப்படிப்பட்ட இந்த பிரியாணி ரெசிபி, அதாவது எல்லோராலும் விரும்பப்படுகின்ற இந்த பிரியாணி ரெசிபியோட நான் கூடிய சீக்கிரம் உங்களை நான் சந்திக்கிறேன். ஆனால் அந்த பிரியாணி ரெசிபிஸ் வரும் முன்னர் உங்களுக்கு கம்பெனிமெண்ட்ஸும் சைட் டிஷ்ஷஸும் வரும். எல்லோரும் SHANTHA'S TABLE subscribe பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் ரெடியாக இருங்க. உங்களுக்கு எல்லா ரெசிபிஸும் எல்லா செய்முறைகளும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி. வணக்கம்.